இதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். அதில் முதலாவது புது சிருஷ்டி குறித்து நாம் அதிகமாக கற்றுக்கொண்டு வந்தோம். இரண்டாவது, இந்த உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் என்னில் இருக்கிறவர் பெரியவர் என்று கற்றுக்கொண்டோம். மூன்றாவது, அவருடைய வார்த்தை, அதாவது வார்த்தையும் கிறிஸ்து ஒன்றே என்று கொண்டோம். அதை தான் நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். அந்த வார்த்தையானது எப்படிப்பட்டது என்று பாருங்கள். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாகவும் இருபுறம் கருக்குள்ள எந்த பட்டயத்தினாலும் கருக்கானதையும் ஆத்மாவையும் ஆவியும் கருக்கனையும் ஊனையும் பிரியத்தக்க உருவ குத்துகிறதாகவும் இதயத்தின் நினைவுகள் யோசனைகள் வரையறுக்கிறதாகவும் இருக்கிறது. அவருடைய பார்வைக்கு மறைவான திருஷ்டி ஒன்றுமில்லை. சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாகவும் வெளியரங்கமாக இருக்கிறது. அவருக்கு நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தை ஜீவன். அதாவது நான் இப்போ எப்படி உங்கள் முன்ன வந்து நிற்கிறேன், எனக்குள்ள ஒரு ஜீவன் இருக்குது, நான் உங்களுடைய வார்த்தை பிறப்பிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு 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 நிகழ்ச்சிகள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி தான் தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தை சொல்லும்போது அது நிச்சயமாக நடைபெறும். அந்த வார்த்தையிலே ஜீவன் இருக்கிறது. ஜீவன் என்றால் தேவன் அந்த வார்த்தை, அதாவது கிறிஸ்து வார்த்தை ஒன்று. நீங்கள் வார்த்தை சொல்லும்போது தியானித்து அந்த வார்த்தைக்குள்ளே அந்த அந்த வார்த்தையானது தே கிறிஸ்துக்குள்ளே நாம் எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி வார்த்தை நமக்குள்ளே இருக்கும்போது கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறார். நீங்கள் எந்த காரியத்தை அவருடைய வாக்குத்தத்தங்களை எடுத்து எந்த காரியம் சொன்னாலும் அது நிச்சயமாக நடைபெறும். ஏனென்றால் அதில் ஜீவன் இருக்கிறது. அதான் ஒன்று தெசலோனிக்கர் என்னன்னு சொல்கிறேன். ஆகையால் நீங்கள் ஒன்று தெசலோனிக்கர் ரெண்டு பதிமூணு, ஆகையால் நீங்கள் தேவ வசனத்தை எங்களாலே கேள்விப்பட்டு ஏற்றுக்கொண்ட போது அதை மனுஷர் வசனமாக ஏற்றுக்கொள்ளாமல் தேவ வசனமாக ஏற்றுக்கொண்டதினாலே நாங்கள் இடைவிடாமல் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அது மெய்யாகவே தேவ வசனம்தான். விசுவாசிக்கிற உங்களுக்குள் அது பெலனும் செய்கிறது. எப்படி என்றால் தேவனுடைய வசனம் அந்த அந்த காலத்தில் இப்படியெல்லாம் பைபிள் நமக்கு கொடுக்கல. தேவனுடைய ஒரு அற்புதமான ஒரு பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது. இப்போல்லாம் அதெல்லாம் சும்மா அப்படி பாக்கெட்டில் வச்சு போகிறாங்க. பாக்கெட்டில் வைக்கிறதோட சரி, அதை பார்க்கறது கிடையாது, அது வேறு விஷயம். ஆனால் இந்த மாதிரி அவங்களுக்குள்ள இந்த மாதிரி சில வார்த்தைகளை சொல்லுவாங்க. இப்படி நின்று மேடையில் நின்று பேசுவாங்க. தேவனுடைய வசனத்தை, தேவன் நம்மோடு கூட இருக்கிறார், நம்மை விட்டு விலகாதவர், திகையாதவர், உங்களோடு கூட இருந்து இந்த வருஷத்திலே இப்படி செய்வார், இப்படி காரியங்களை நடப்பிப்பார், உங்கள் வீட் குடும்ப வாழ்க்கையிலே இப்படி நிகழ்வார் என்று இந்த மாதிரி வசனங்களை அவர்கள் சொல்வார்கள். தேவனும் இந்த காரியத்தில் இந்த வருஷத்திலே ஒரு நன்மையை பிறப்பிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அங்கே நீங்கள் கலங்காதீர்கள், போங்கள் வீடு சென்று உங்களுடைய காரியத்தை நிறைவேற்றுங்கள், உங்கள் தேவன் உங்களோடு கூட இருந்து எல்லா காரியத்தையும் நடப்பிப்பார். இப்படிப்பட்ட வார்த்தைகளை அவர்கள் சொல்வார்கள். சொல்லும்போது அவர்கள் எப்படி அதை ஏற்றுக்கொள்கிறார்கள் பாருங்கள். தேவசனத்தை ஏற்றுக்கொண்டதினால் நாங்கள் இடைவிடாமல் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அதாவது மனுஷர் வசனமாக ஏற்றுக்கொள்ளாமல், நான் பேசுகிறேன், ஆனால் நீங்கள் எப்படி இந்த ஆள் பேசுகிறாங்களா, சிவகுமார் பேசுகிறாரா, இல்லை தேவன் தான் இதை பேசுகிறார். அவர் சொல்லுகிறார், தேவன் நீ திகை கலங்காத, நான் உன் கூட இருக்கிற, நீ போ, இந்த காரியத்தை நடக்கணுமா அப்படின்னு நீங்கள் அந்த அந்த மாதிரி வார்த்தைகளை இது தேவன் தான் சொல்லுகிறார் எனக்கு அப்படின்னு அது மனுஷ வசனமாக ஏற்றுக்கொள்ளாமல் தேவ வசனமாகவே ஏற்றுக்கொண்டதினால் அது மெய்யாகவே தேவனுடைய வசனம் தான் விசுவாசிக்கிற உங்களுக்குள் இப்போ நீங்கள் அதை விசுவாசிக்கிறீங்க. அந்த விசுவாசத்தின உடனே அது என்ன நடக்கு பாருங்க, அது பெலனும் செய்கிறது. பெலன் செய்கிறது என்றால் அதில் ஜீவன் பிறப்பிக்கிறது. ஆ, உண்மைதான், தேவன் என்னோடு கூட இருக்கார், நான் போகிற இடமெல்லாம் அவர் என்னை விட்டு விலக மாட்டார். இப்படி நீங்க விசுவாசிக்கிறன் விசுவாசிக்கிறன் ஒருவனும் கெட்டு போவதில்லை என்று தேவன் சொல்லுகிறார். அது எப்படி? இப்படிதான் தேவ வசனத்தை எடுத்து நீங்க சொன்னாதான் அது நடக்கும். நீங்க சொல்லலைன்னா நடக்காது. விசுவாசங்கிறது எப்படி? தேவனுடைய வசனத்தின் மூலமாக தான் கிரியை செய்கிறது. அதுதான் ஜீவன். ஏ வார்த்தையும் ஜீவ கிறிஸ்துவும் ஒன்றே. இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் பிறப்பிக்கும் பொழுதுதான் அது ஜீவனாக பிறப்பிக்கப்படுகிறது. எப்படி ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் அவன் பயிற்சி செய்வதற்கு அவனுக்கு என்னெல்லாம் தேவைப்படுகிறது? காலையில் எந்திரிக்க நெக்ஸ்ட் நல்ல உணவுகளை சாப்பிடணும். அதே மாதிரி தான் நல்ல வார்த்தைகளை நீங்கள் பிறப்பிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது செயல்பட்டு நீங்கள் எந்த நேரத்தில் அது அந்த வார்த்தை சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அதை நான் ஜெபிக்கிறேன் என்று சொல்லும் பொழுது அது நிச்சயமாக நடைபெறும். ஏனென்றால் உங்களுக்கு நல்லா தெரியும், நான் தேவனுடைய வசனத்தை தியானித்திருக்கிறேன், அவர் எனக்குள்ளே உலாவுகிறார், இந்த வார்த்தை சொன்னால் கண்டிப்பாக நடக்கும். உங்களை முழு விசுவாசம் வந்துவிடும். நீங்கள் ஒன்றுமே இல்லை, வெறும் பைபிளை மட்டும் பை பேக்கெட்டில் வச்சுட்டு கோயிலில் போயிட்டு ஒரு மணி நேரம் இருந்துட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எந்த ஜெபம் பண்ணாலும் உங்களுக்கு நடக்காது. நீங்கள் பிறகு ஒரு ஒரு வரம் பெற்ற தாசரை தான் கூப்பிடணும், இல்லைன்னா ஒரு ஊழியக்காரரை தான் கூப்பிடணும். அவர் வந்து என்ன சொல்ல போகிறாரு? இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், இவ்வளோதான் சொல்ல போகிறார், வேற ஒன்றும் சொல்ல போகிற போகிறதில்ல. அவர் நீங்கள் சொல்ல நீங்கள் சொன்னதை நீங்கள் சொல்ல வேண்டியதை அவர் சொல்ல போகிறாரு, அவ்வளோதான் நடக்க போகுது. இயேசுவின் நாமத்தில் தான் அவரும் சொல்ல போகிறார். ஆகையால் நீங்கள் அந்த வசனத்தை நீங்கள் தியானிக்கும் பொழுதுதான் அவர் உங்களுக்குள்ளே உள்ளவர் எல்லா இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட எல்லா ஜீவராசிகளையும் உண்டு பண்ணவர் அவர். ஆகையால் அவர் தான் எல்லாம் எல் எல்லா சிருஷ்டிக்கும் மூல காரணமாக இருக்கிறார். ஆகையால் நீங்கள் யார் அவங்க வந்தால் தான் நடக்கும், இவங்க வந்தால் தான் நடக்கணும் அப்படி ஒன்றுமே கிடையாது. நீங்கள் தான், உங்களுக்குள்ளதான் கிறிஸ்து வாழ்கிறார். எப்படி வாழ்கிறார்? வார்த்தை மூலமாக தான் வாழ்கிறார். அடுத்த ஒன்று பார்ப்போம். அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார். கர்த்தருடைய அவருடைய கூட கிரியைகள் நடப்பித்து அவர்களை நடந்த அடையாளங்களாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார்கள். அந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லி அவர்கள் உறுதிப்படுத்துகிறார்கள். அது எப்படி உறுதிப்படுத்துகிறார்கள்? வார்த்தைகளை சுகமளிக்கிற தேவன், அவர் வார்த்தை ஜெபி ஜெயம் கொள்ளுகிற தேவன் எனக்குள்ள இருக்கிறார். இந்த மாதிரி வார்த்தைகளை அவர் சொல்லும் பொழுது, இந்த மாதிரி வார்த்தைகளை அவர்கள் பற்றி கொள்ளும் பொழுது அது உண்மை, அது அது நடக்கிறது. அடுத்த சங்கீதத்தில் ஒன்று சொல்லி பாருங்க. சங்கீதம் நூற்றி ஏழு நூற்றி ஏழு இருபது நூற்றி ஏழு இருபதுல சொல்லியிருக்கு, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவருடைய அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்பிவிக்கிறார். அவருடைய வசனத்தை அனுப்பி, வசனம்னா எப்படி? வார்த்தை, வார்த்தை அனுப்பி அவர்களை தப்பிக்க குணமளிக்கிறார். இந்த மாதிரி ஒரு வார்த்தை பற்றி கொள்கிறார். நான் உங்களை கட்டளையிட்ட கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்குள் உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிபருந்தும் சகல நாட்களும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்றார். இந்த மாதிரி தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகையால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் பற்றி கொள்ளும் பொழுதுதான் உங்கள் இருதயம் இன்னும் பலப்படும். நீங்கள் இல்லைன்னா பலவீனமாகவே தான் இருப்பீங்க. உங்களுடைய வா இந்த வார்த்தை பற்றி கொண்டாதான் தேவன் என்னோடு கூட இருக்கிற, என்னை பற்றி விலகாதவர், என்னை கைவிடாத தேவன் அப்படின்னு முதல்ல நீங்கள் உங்களை பயிற்சி வைக்கணும். உங்களை பயிற்சி வைக்கும் பொழுதுதான் நீங்கள் ஒரு ஒரு படி நீங்கள் மேலே வருவீங்க. அப்பொழுதுதான் தேவன் உங்களோடு உலாவுவார். எங்கு சென்றாலும் உங்களுடைய எந்த காரியத்தை சென்றாலும் உங்கள் உங்களை உங்களை உங்களுடைய காரியம் நன்றாக நடக்கும். நீங்கள் எங்கு எந்த காரியத்தில் போனாலும் இது அப்படி நீங்கள் சரியாக பேசுவீர்கள். இது அப்படி இல்லை, அது அப்படி இல்லை. ஏனென்றால் தேவன் உங்களுக்குள்ளே உலாவுகிறார். உலாவுக்கு காரணம் என்ன? உங்களுடைய வார்த்தை. தேவனுடைய வார்த்தை நீங்கள் தியானிக்கிறார். பயப்படாதப்பா, திகையாத, நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் கர்த்தர். ஆக நீங்கள் இந்த காரியம் செய்கிறியா, அப்போ இது சரி, இது தவறு என்று உங்களுக்குள்ளே அது கிரியை செய்ய ஆரம்பிக்கிறோம். இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் சொல்லும் பொழுது, தியானிக்கும் போது இது சரி தப்பு என்று நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சு விடுவீர்கள். இப்படிப்பட்ட வார்த்தைகளை தேவன் உங்களோடு கூட இருக்கிற இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் தினமும் கேளுங்கள். கேட்டால்தான் நீங்கள் உங்களுடைய இருதயத்தை நீங்கள் இன்னும் பலப்படுத்த முடியும். ஆகையால் தான் தேவன் சொல்லுகிறார், தேவ வசனம் மனுஷனால் கே கேட்கல, நான் தேவ வச தேவன் தேவனுடைய வார்த்தையாக நாங்கள் கேட்டோம். மனுஷர் சொல்வதை நான் கேட்கல, தேவனுடைய வார்த்தையாகவே நாங்கள் கேட்டோம். அவருடைய வார்த்தை, அதாவது தேவனே பேசுகிறார் என்று அவர்கள் விசுவாசிக்கிறார்கள். இந்த வார்த்தை எனக்கு தான் தேவனாக சொல்கிறார் என்று சொல்லும் பொழுது அது உங்களுக்குள்ளே பெலன் கொடுக்கிறது. பெலன் என்றால் ஜீவன். இந்த ஜீவனான ஒரு ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை, இந்த இந்த தேவனுடைய இந்த இந்த வாக்குத்தத்தங்கள் உங்கள் மனதில் எப்பொழுதும் தங்க, உங்கள் வா உங்கள் நீங்களும் இதே போல வார்த்தைகளை தியானித்து உங்களுக்கும் அது ஜீவனை உற்பத்தி பண்ணுகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். இப்படிப்பட்ட காரியத்தை நீங்கள், இப்படிப்பட்ட காரியங்கள், இப்படிப்பட்ட தே வார்த்தைகளை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள். பற்றி கொள்ளும்போது உங்களுடைய இருதயம் இன்னும் பலப்படும். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.